வணக்கம். நம்மில் பலருக்கு சில நேரங்கள்ல விவரிக்க முடியாத ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்குது. ஆனா அது எப்படி அளவிடுறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியறதில்ல.
ஆமா, ஒருவித குழப்பம்தான் மிஞ்சும்.
இன்னைக்கு நாம டாக்டர் டேவிட் ஹாக்கின்ஸ் எழுதின ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை எடுத்து அலச போறோம். புத்தகத்தோட பேரு Discovery of the Presence of God.
ரொம்ப சக்தி வாய்ந்த புத்தகம் அது.
ஆன்மீகத்தை ஒரு அறிவியல் கண்ணோட்டத்தோட பார்க்க முடியுமா? நம்மளோட உணர்வு நிலைய ஒரு விஞ்ஞானி போல அளக்க முடியுமா? அப்படி அளந்தா அது நம்ம வாழ்க்கைய மாத்த எப்படி உதவுங்கிற கேள்விகளுக்கு இந்த புத்தகம் பதில் தேடுது.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட நோக்கமே அதுதான். ஆன்மீகம்ங்கிறது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்ல, அது ஒரு அனுபவபூர்வமான அறிவியல்.
ஓ,
நம்ம அகநிலை அனுபவத்தையும் புறநிலை உண்மையையும் இணைக்கிற ஒரு பாலத்தை உருவாக்க ஹாக்கின்ஸ் முயற்சி பண்றார். நம்மளோட உணர்ச்சிகள், எண்ணங்கள், பார்வைகள் எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் நிலை இருக்குன்னு அவர் சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த ஆழமான பயணத்தை நாம அவர் உருவாக்குன உணர்வு நிலை வரைபடம், அதாவது மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் என்கிற கருத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆமா, அதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம்.
சரி, முதல்ல இந்த உணர்வு நிலை வரைபடம்னா என்ன? இது ஏதோ ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டுல மார்க் போடுற மாதிரியா?
அப்படி இல்ல. ஆனா ஒரு வகையில அது ஒரு அளவுகோல் தான். ஹாக்கின்ஸ் வந்து மனித உணர்வு நிலைகளை ஒன்னிலிருந்து ஆயிரம் வரைக்கும் ஒரு மடக்கை அளவுகோலில், அதாவது லாகரிதமிக் ஸ்கேல்ல அளக்கறாரு.
ஓகே.
இது ஒருவரின் மனநிலை, உணர்ச்சிகள், உலகத்தை பார்க்கும் பார்வை எல்லாத்தையும் பிரதிபலிக்குது.
ஒரு நிமிஷம், மடக்கை அளவுகோல்னு சொன்னீங்க. அது சாதாரண ஸ்கேல் மாதிரி இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இத சாதாரண ரூலர் ஸ்கேல் மாதிரி நினைக்க கூடாது. நூறுல இருந்து இருநூறு போறதுக்கும் ஐநூறுல இருந்து ஆறுநூறு போறதுக்கும் ஒரே தூரம் இல்ல.
அப்படியா?
ஆமா, இது பூதுமத்த வழக்கல ரிக்டர் ஸ்கேல் மாதிரி. நிலை முன்னூறை விட நிலை நானூறு பத்து மடங்கு சக்தி வாய்ந்தது. நிலை ஐநூறு அதை விட பல பல மடங்கு அதிகம்.
ஓ, அப்போ சின்ன முன்னேற்றம் கூட ஒரு பெரிய பாய்ச்சல் மாதிரியே.
அதேதான். இந்த வரைபடத்துல மேல போக போக ஒவ்வொரு சின்ன படியும் ஒரு மாபெரும் பாய்ச்சல். அந்த அளவுக்கு ஆற்றல் வித்தியாசம் இருக்கும்.
ஓகே, இப்போ புரியுது. அப்போ இந்த வரைபடத்துல முக்கியமான கட்டங்கள் என்னென்ன?
நாம இத சில முக்கிய பகுதிகளா பிரிக்கலாம். முதல் பகுதி இருநூறுக்கு கீழே இருக்கிற நிலைகள்.
சரி.
இது வெட்கம், அதோட அளவீடு இருபது, குற்ற உணர்வு முப்பது, பயம் நூறு, கோபம் நூத்தி ஐம்பது, பெருமை நூத்தி எழுபத்தஞ்சு. இந்த மாதிரி எதிர்மறை உணர்வுகளோட தளம்.
இது எல்லாமே ரொம்ப கீழ்நிலையில இருக்கு.
ஆமா, ஹாக்கிங்ஸ் பார்வையில இந்த நிலைகள்ல உண்மையான சக்தி, அதாவது பவர் இருக்காது. வெறும் ஆற்றல், அதாவது ஃபோர்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
சக்திக்கும் ஆற்றலுக்கும் என்ன வித்தியாசம் சொல்றாரு? ரெண்டும் ஒண்ணு மாதிரி தானே கேக்குது.
இதுல ஒரு நுட்பமான ஆனா மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இருநூறுக்கு கீழே இருப்பது வெறும் ஃபோர்ஸ்.
ஃபோர்ஸ்.
அதாவது தள்ளிச் செல்லும், அழுத்தம் கொடுக்கும் ஆற்றல். கோபம், பயம், பெருமை எல்லாமே மற்றவர்களை அல்லது சூழ்நிலைகளை கட்டுப்படுத்த தள்ளும்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா இருநூறுக்கு மேலே இருப்பது பவர், அதாவது சக்தி. அது தள்ளாது, காந்தம் போல ஈர்க்கும்.
ஓ, காந்தம் போல ஈர்க்குமா?
ஆமா. அன்பு, அமைதி, கருணை போன்ற நிலைகளிலிருந்து வரும் சக்திக்கு மக்கள், வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் தானாகவே ஈர்க்கப்படும். ஒன்று அழுத்தத்தால் வேலை செய்கிறது, மற்றொன்று ஈர்ப்பால்.
ஓ வாவ், இது ஒரு அருமையான விளக்கம். அப்போ இருநூறுங்கிற அந்த எண் தான் எல்லாத்தையும் பிரிக்கிற கோடு.
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் திருப்பு முனை. ஹாக்கின்ஸ் அத ஒருமைப்பாட்டையும் சிதைவையும் பிரிக்கிற கோடுன்னு சொல்றார். தைரியம், கரேஜ் என்ற உணர்வு நிலை இருநூறிலிருந்து தான் தொடங்குது.
அப்போ அதுதான் ஆரம்ப புள்ளி.
ஆமா. இங்கிருந்து தான் ஒருத்தர் எதிர்மறை சூழலிலோன்னு வெளியே வந்து நேர்மறையான ஆற்றல் தளத்துக்குள்ள நுழையவே முடியும்.
சரி, தைரியமா அந்த இருநூற தாண்டிட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
இருநூறுக்கு மேல ஐநூறு வரைக்கும் நேர்மறை நிலைகள் வருது. நடுநிலை, நல்லெண்ணம், அப்புறம் ஏற்றுக்கொள்தல், அதாவது அக்செப்டன்ஸ். அது முன்னூத்தி ஐம்பது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா பகுத்தறிவு, ரீசன்.
ரீசன், அது நானூறுகள்ல வருதா?
ஆமா.
ஒரு நிமிஷம், இது ஒரு பெரிய விஷயம். நம்ம சமூகம் அறிவு, பகுத்தறிவுக்கு தான் உச்சபட்ச மரியாதை கொடுக்குது.
ஆமாம்.
ஆனா இந்த வரைபடம் படி ஐன்ஸ்டீன், நியூட்டன், ஃப்ராய்டு போன்ற மாபெரும் மேதைகள் கூட நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற நிலையில, அதாவது ஞானத்தோட வாசல தான் நிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அதுதான் அவர் சொல்றாரு.
அப்போ அறிவு மட்டுமே முழுமையான பதில் இல்லைங்கிறது தான் இதோட முக்கிய செய்தியா?
நிச்சயமா. அதுதான் ஹாக்கின்ஸ் சொல்ல வர்ற மிக முக்கியமான கருத்து. பகுத்தறிவு ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அது நம்மள இருநூறுக்கு கீழுள்ள குழப்பமான உணர்ச்சிகள்ல இருந்து காப்பாத்தும். ஆனா அதுவே ஒரு பொறி.
புரியா? ஏன்?
ஏன்னா பகுத்தறிவால தரவுகளை மட்டும்தான் கையாள முடியும், சாராம்சத்தையோ சூழலையோ புரிஞ்சிக்க முடியாது. அது எல்லையற்ற சாத்தியங்களை வரையறுக்கப்பட்ட கருத்துக்களுக்குள்ள அடைக்க பார்க்கும். அதனால தான் நானூத்தி தொண்ணூத்தொன்பதுல பல புத்திஜீவிகள் மாட்டிக்கிறாங்க.
அப்போ ஞானத்தோட உண்மையான தொடக்கம் எங்க ஆரம்பிக்குது?
நிலை ஐநூறு, அது அன்பு, லவ். இது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். பகுத்தறிவுங்கிற தலையிலிருந்து அன்புங்கிற இதயத்துக்கு வர்றது.
ம்.
இங்க தான் நாம கருத்தியல் சிந்தனையிலிருந்து அனுபவபூர்வமான உணர்தலுக்கு மாறுறோம். உலகத்துல வெறும் நாலு சதவீத மக்கள் தான் அவங்க வாழ்நாள்ல இந்த நிலையை அடையறாங்க.
நாலு சதவீதம் தானா?
ஆமா. இதற்கும் மேலே நிலை ஐநூத்தி நாற்பது, நிபந்தனை அற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ். வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் மக்கள் தான் நிபந்தனையற்ற அன்பு நிலையை அடையறாங்களாம். அதாவது உலகத்துல ஆயிரம் பேர்ல நாலு பேர் தான். இது கிட்டத்தட்ட அசாத்தியம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா. ஏன் இது இவ்வளவு கடினம்னா, அதுக்கு நம்மளோட தனிப்பட்ட நான்கிற அடையாளத்தை முழுசா கரைக்க வேண்டியிருக்கு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நிலை ஆறுநூறு, அமைதி, பீஸ். அப்புறம் ஏழ்நூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் ஞானமடைதல், என்லைட்டன்மெண்ட்.
ஓகே.
இயேசு, புத்தர், கிருஷ்ணர் போன்ற அவதாரங்கள் நூறு என்ற உச்ச நிலையில இருந்ததா ஹாக்கின்ஸ் சொல்றார்.
இது தத்துவவாதமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் பொறுங்க, ஒருத்தரோட உணர்வு நிலைய எப்படி இப்படி எண்களை அளவிட முடியும்? தசை சோதனை மூலமா உண்மையை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றது பலருக்கு மூடநம்பிக்கை மாதிரி தெரியலாம்.
ஆமா, அது நியாயமான கேள்விதான்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு புத்தகம் ஏதாவது அறிவியல் பூர்வமான விளக்கம் கொடுக்குதா? இல்ல இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயமா? இதுதான் இந்த புத்தகத்தோட மிகவும் சர்ச்சைக்குரிய, அதே சமயம் மையமான பகுதி. அவர் பயன்படுத்துற முறைக்கு பேரு கினேசியாலஜி.
கினீசியாலஜி.
இதோட அடிப்படை இதுதான். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் உணர்வு நிலை களம், ஒரு ஃபீல்ட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். நம்ம உடல் அந்த களத்தோட இணைக்கப்பட்டிருக்கு.
சரி.
ஒரு உண்மையான அல்லது நேர்மறையான, அதாவது இருநூறுக்கு மேல இருக்கிற ஒரு கூற்றை கேட்கும்போது உடலின் உயிர் சக்தி அதிகமாகி தசைகள் வலுப்பெறுது.
ஓ.
ஒரு பொய்யான அல்லது எதிர்மறையான, இருநூறுக்கு கீழ் கூற்றை கேட்கும்போது உயிர் சக்தி குறைஞ்சு தசைகள் பலவீனமடையுது. இது வெறும் மனரீதியான விஷயம் இல்ல, உடலியல் ரீதியான எதிர்வினைன்னு ஹாக்கின்ஸ் சொல்றார்.
இதை யார் வேணாலும் செஞ்சு பார்க்கலாமா?
முறையா பயிற்சி செஞ்சு சரிபார்க்கலான்னு அவர் உறுதியா சொல்றார். இது அறிவியல் சமூகத்தால முழுசா ஏற்றுக்கொள்ளப்படலனாலும் இதுதான் அவரோட ஆய்வுக்கான கருவி.
ஓகே. இந்த வரைபடத்தை பார்க்கும்போது ஒரு கேள்வி வருது. நாம எல்லாரும் அன்பு, அமைதி நிலைக்கு போகணும் தான் ஆசைப்படுவோம். ஆனா ஏதோ ஒண்ணு நம்மள பயம், கோபம் மாதிரியான கீழ்நிலைகளிலேயே கட்டி போட்டு வச்சிருக்கு. அது என்ன? அதுதான் இந்த அகந்தையா, ஈகோ?
ஆமாம், இந்த வரைபடத்துல முன்னேற விடாம நம்மள தடுக்கிற மிகப்பெரிய தடை நம்ம அகந்தைதான் ஹாக்கின்ஸ் சொல்றாரு.
அவர் அதை எப்படி விளக்குகிறார்?
அவர் அகந்தையை எப்படி விவரிக்கிறாருன்னா, அது நம்மளோட விலங்கு பூர்வீகத்திலிருந்து உருவான ஒரு டிக்கத்தக்கற கருவி, ஒரு சர்வைவல் மெக்கானிசம். அதோட அடிப்படை இயல்பே இருமைதான், டியூவாலிட்டி.
இருமையா?
நல்லது கெட்டது, சரி தவறு, நான் நீ, வெற்றி தோல்வின்னு எல்லாவற்றையும் பிரிச்சு பார்க்கறது தான் அதோட வேலை.
அதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்க முடியுமா? அவர் ஒரு கணினி உவமைய பயன்படுத்துறாரே.
ஆமாம், அது ஒரு நல்ல உவமை. அகந்தைய ஒரு கணினியோட வன்பொருள், ஹார்ட்வேர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
பிறப்பிலிருந்து சமூகம், குடும்பம், கல்வி, மதம் மூலமா அதுல பல மென்பொருட்கள், சாஃப்ட்வேர் பதியப்பட்டிருக்கு. அதாவது நம்பிக்கைகள், கருத்துகள், பயங்கள்.
சரி.
இந்த வன்பொருளுக்கு உண்மையையும் பொய்யையும் பிரிச்சு பார்க்க தெரியாது. என்ன மென்பொருள் உள்ளிடப்பட்டாலும் அதை அதை அப்படியே இயக்கும்.
இது உங்களுக்கும் எனக்கும் எப்படி வேலை செய்யுதுன்னா, நான் நினைக்கிற எண்ணம் தான் நான் நம்ப வைக்கும். உங்க மனசுல ஒரு கோபமான எண்ணம் வந்தா
நான் கோபமா இருக்கேன்னு நினைக்கலாம்.
ஆமா, ஆனா ஹாக்கின்ஸ் படி நீங்க கோபமா இல்ல, உங்ககிட்ட ஒரு கோபமான எண்ணம் வந்துட்டு போகுது, அவ்வளவுதான். அகந்தை அந்த எண்ணத்தோட நம்மள அடையாளப்படுத்த வைக்குது. அதுதான் சிக்கல்.
கரெக்ட். இதுல இன்னொரு முக்கியமான கருத்து அனுபவிப்பவர், தி எக்ஸ்பீரியன்சர்.
இது அகந்தையோட ஒரு முக்கிய செயல்பாடு.
அனுபவிப்பவர்னா அதுக்கு ஒரு எளிமையான விளக்கம் கொடுக்க முடியுமா?
நிச்சயமா. இந்த அனுபவிப்பவர்ங்கிறத ஒரு கேமரா மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
கேமராவா?
ஆமா, அது இந்த உலகத்தை இடைவிடாம வீடியோ எடுத்து, இது என்னோட வாழ்க்கை, எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது பிடிக்காதுன்னு ஒரு சினிமாலா உங்க மனசுக்குள்ள ஓட்டிட்டே இருக்கு.
ம்.
அது பசி, தாகம், ஆர்வம் போன்ற உணர்வுகளால் தூண்டப்பட்டு வெளி உலகிலிருந்து தகவல்களை சேகரிச்சு ஒரு தனிப்பட்ட நான் அப்படிங்கிற கதையை உருவாக்குது.
அப்போ நாம பாக்குற கேக்குற எல்லாமே இந்த அனுபவிப்பவருங்கிற ஃபில்டர் வழியாதான் வருதுன்னா, நாம யாருமே உலகத்தை நேரடியா பாக்குறதே இல்லையா?
அதுதான் அவர் சொல்ல வர்ற அதிர்ச்சியான உண்மை.
இது கொஞ்சம் தலை சுற்ற வைக்கிற விஷயமா இருக்கு.
ஆமா, நாம உலகத்தை அனுபவிக்கிறதா நினைக்கிறோம். ஆனா உண்மையில நாம நம்மளோட அனுபவிப்பவர்ங்கிற கருவி உருவாக்குற கதையத்தான் அனுபவிக்கிறோம்.
அப்போ ஆன்மீக பயணம்னா என்ன?
ஆன்மீக பயணம்ங்கிறது நாம வெறும் அந்த கேமரா இல்ல, கேமராக்கு பின்னாடி இருக்கிற பிரக்ஞே, கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான். இந்த அனுபவிப்பவர்ங்கிற மாயையை தாண்டுவது தான் ஆன்மீக பயணத்தோட மையப்பணி.
இந்த பயம், கோபம் போன்ற கீழ்நிலைகளை பற்றி பேசும்போது ஆசிரியர் ஏதாவது சொந்த அனுபவம் பகிர்ந்திருக்கிறாரா? ஏன்னா அதுதான் தியரிய உண்மையாக்கும்.
கண்டிப்பா, அதுதான் இந்த புத்தகத்தோட பலமே. இளமை பருவத்துல ஒரு கடுமையான பனிப்புயல்ல அவர் தனியா மாட்டிக்கிறார்.
ஓ.
உயிர் பிழைக்க ஒரு பனிக்குயிலுக்குள்ள தஞ்சம் புகுந்துகிறார். குளிரால உடல் உறைஞ்சு சாவு பக்கத்துல வர்ற அந்த நேரத்துல பயத்தோட உச்சத்துக்கு போறார்.
அப்புறம்?
ஆனா திடீர்னு அந்த பயம் கரைஞ்சி விவரிக்க முடியாத ஒரு அமைதியையும் எல்லையற்ற அன்பின் பிரசன்னத்தையும் உணர்றார். மரணம்னா என்னங்கிற பயம் அன்னைக்கு அவரை விட்டு முழுசா போயிடுச்சுன்னு சொல்றார்.
வா!
இது பயம் நிலை நூறுங்கிற ஒரு உணர்வு நிலைய நேரடி அனுபவத்துல எப்படி தாண்ட முடியுங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
சரி, அகந்தையும் அது உருவாக்குற அனுபவிப்பவருங்கிற கேமராவும் தான் பிரச்சனைன்னா இதை எப்படி சரி பண்றது? இன்னும் நிறைய புத்தகம் படிச்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் வழியா?
இல்ல, ஹாக்கின்ஸ் சொல்றது அதுக்கு நேர் எதிரானது. அவர் முன்வைக்கிற பாதை பக்தி அத்வைதம், டிவோஷனல் நான் டியூவாலிட்டி.
பக்தி அத்வைதம்.
இதோட அடிப்படை மேலும் பல தகவல்களை சேகரிப்பதோ அறிவை பெருக்கிக் கொள்வதோ இல்ல. மாறாக நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற அனுமானங்களையும் நம்பிக்கைகளையும், குறிப்பா எனக்கு தெரியுங்கிற அந்த ஆணவத்தையும் முழுமையா சரணடைய செய்யறது தான்.
இதுக்கு அவர் பயன்படுத்துற அந்த சூரியன் மேகம் உவமை ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, ஞானம்ங்கிறது சூரியன் மாதிரி, அது எப்பவும் பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
சரி.
நம்மளோட அகந்தை, அதோட நம்பிக்கைகள், கருத்துக்கள், பயங்கள் எல்லாம் மேகங்கள் மாதிரி. அந்த மேகங்கள் சூரியனை மறைக்குது.
அப்போ நாம என்ன செய்யணும்?
நாம செய்ய வேண்டியதெல்லாம் சூரியனை பெற முயற்சி பண்றதில்ல, ஏற்கனவே இருக்கிற மேகங்களை விலக அனுமதிக்கிறது தான். மேகங்கள் விலகினா சூரியன் தானாகவே ஒளிரும். அந்த விலக அனுமதிக்கிறது தான் சரணடைதல்.
இதுல பக்தின்ற வார்த்தை எப்படி பொருந்துது? இது ஏதாவது குறிப்பிட்ட மதத்தை பத்தினதா?
இல்லவே இல்ல. இங்க பக்திங்கிறது ஒரு குறிப்பிட்ட தெய்வம் மீதான அன்பு மட்டும் இல்ல, அது சத்தியத்தின் மீதும் அந்த சரணடைதல்ங்கிற செயல் மீதும் நாம கொள்கிற ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு.
ஓ, அது ஒரு மனப்பான்மை மாதிரி.
ஆமா, நான்கிற அகந்தையோட கட்டுப்பாட்டை விட்டுட்டு ஒரு உயர் சக்திக்கு, பிரபஞ்சத்துக்கோ அல்லது கடவுளுக்கு நம்மள முழுமையா ஒப்படைக்கிற செயல் அது. அந்த அர்ப்பணிப்பு தான் அகந்தையின் பிடிய தளர்த்துறதுக்கான சக்தியை கொடுக்குது.
சரி, இது தத்துவம். நடைமுறையில உங்க அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி முயற்சி பண்ணி பாக்கறது? ஏதாவது பயிற்சி முறைகள் சொல்லப்பட்டிருக்கா?
தியானம், சிந்தனை எல்லாத்தையும் அவர் குறிப்பிட்டாலும் முக்கியமா அவர் வலியுறுத்துறது நம்மளோட மனப்பான்மையை மாத்துறது தான்.
உதாரணத்துக்கு?
உதாரணமா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆசை இருக்கு, அதை விட முடியலன்னு வைங்க. ஹாக்கின்ஸ் கேக்குறார், அந்த ஆசையை விட முடியலையா, பரவாயில்ல.
சரி.
ஆனா அந்த ஆசை நிறைவேறினா உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம், ஒரு உணர்ச்சி பூர்வமான பலன் கிடைக்கும் இல்லையா? அந்த பலனை இறைவனிடம் சரணடைய முடியும்னு கேளுங்க.
ஆசையே இல்ல, அதோட பலனை சரணடைய சொல்றாரு.
ஆமா, அந்த பலனை சரணடையும் போது ஆசையோட வேர் அறுபடுது.
இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. விளைவுகளை பத்தி கவலைப்படாம இருக்கிறது பத்தியும் சொல்றாரு.
ஆமா, அது இன்னொரு நடைமுறை வழி. நடக்கிற செயல்களோட முடிவை கட்டுப்படுத்த முயற்சி பண்றதை விட்டுட்டு நம்மளோட முயற்சியில மட்டும் நூறு சதவீதம் கவனம் செலுத்துறது.
பகவத்கீதையில சொல்ற மாதிரி.
அதேதான், முயற்சிக்கு நான் பொறுப்பு, விளைவுக்கல்ல அப்படிங்கறத முழுசா உணர்றது. விளைவுகளை இறைவனிடம் விட்டுட்டா அகந்தையோட மிகப்பெரிய ஆயுதமான கட்டுப்படுத்தணுங்கிற ஆசை அடிபட்டு போயிடும். இதுதான் உண்மையான சுதந்திரம்னு சொல்றாரு.
இந்த சரணடைதல்ங்கிற கருத்து அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திருக்குன்னு படிச்சேன். அதுதான் அவரோட எல்லா போதனைகளுக்கும் ஆதாரமா.
நிச்சயமா, அதுதான் இந்த கோட்பாடுகளுக்கு உயிர் கொடுக்குது. அவருக்கு முப்பத்தெட்டு வயதாகும்போது ஒரு மருத்துவராக இருந்த அவர் குணப்படுத்தவே முடியாத ஒரு முற்றிய நோயால இறக்கும் தருவாயில இருந்தார்.
ம்.
அத்தனை மருத்துவ அறிவும் பகுத்தறிவும், அதாவது நிலை தொண்ணூத்தி ஒன்பது, தோல்வி அடைஞ்ச ஒரு புள்ளி. இனிமேலும் போராட முடியாதுன்னு உணர்ந்த அவர் முழுமையா சரணடைகிறார்.
என்ன சொல்லி?
கடவுள்னு ஒருத்தர் இருந்தா எனக்கு உதவுன்னு மனசோட ஆழத்திலிருந்து கேட்கிறார். அதன் பிறகு அவர் நினைவு திரும்பும்போது பழைய டேவிட் ஹாக்கின்ஸுங்கிற நான் முழுமையா மறைஞ்சு.
மறைஞ்சிருச்சா?
ஆமா, ஒரு எல்லையற்ற அமைதியான ஆனந்தமான பிரசன்னம், இன்ஃபினிட் பிரசன்ஸ் மட்டுமே இருப்பதை உணர்கிறார்.
அந்த அனுபவத்துக்கு பிறகு அவரோட வாழ்க்கை எப்படி மாறுச்சு?
அது அவரை முழுமையா மாத்திருச்சு. அவரோட தனிப்பட்ட விருப்பங்கள், ஆசைகள், வெறுப்புகள், பயங்கள் எல்லாமே மறைஞ்சு போச்சு.
அப்போ அவர் எப்படி செயல்பட்டார்?
அவருடைய உடல் அந்த பிரசன்னத்தோட ஒரு கருவியா மட்டுமே செயல்பட ஆரம்பிச்சது. என்ன நடக்கணுமோ அது தானா நடந்தது. தனிப்பட்ட செய்பவர் யாரும் இல்லைங்கிற அத்வைத நிலைய அவர் நேரடியா அனுபவிச்சார்.
ஓ.
அந்த நேரடி அனுபவத்திலிருந்து தான் இந்த வரைபடம், அகந்தை, சரணடைதல் பற்றிய போதனைகள் எல்லாமே உருவாகுச்சு. அது வெறும் தத்துவம் இல்ல, அவரோட வாழ்ந்த உண்மை.
ஆக உணர்வு நிலையை அளவிட ஒரு வரைபடம், அந்த பயணத்துக்கு தடையா இருக்கிற அகந்தை, அதை கடக்க சரணடைதலை அடிப்படையாக கொண்ட ஒரு பக்தி அத்வைத பாதை.
அப்புறம் இது எல்லாத்துக்கும் சாட்சியா ஆசிரியரோட சொந்த அனுபவம்.
ம்.
இந்த புத்தகம் ஒரு முழுமையான வழிகாட்டுதலை தருது.
ஆமா, இது வெறும் தகவல்களை தர்ற புத்தகம் இல்ல, இது ஒரு மாற்றத்துக்கான அழைப்பு. சரி.
இறுதியா உங்களுக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறேன். இந்த புத்தகத்தின்படி நம்மளோட ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு செயலும் நாம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தோட இந்த உணர்வு நிலை களத்துல நிரந்தரமா காலத்தை மீறி பதிவாகுது.
ம்
எதுவும் எப்பவும் அழிக்கப்படுவதில்லை, அது எப்பவும் அங்கேயே இருக்கும்.
இது ரொம்ப ஆழமான சிந்தனை. அப்படியானால் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சு நீங்க வாழ போறீங்கன்னு கற்பனை செஞ்சுக்கோங்க. உங்களோட எண்ணங்கள்ல, நீங்க பேச போற வார்த்தைகள்ல அல்லது செய்ய போற செயல்கள்ல ஏதாவது மாற்றம் இருக்குமா? இத சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.